Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் நம்ம யமுனா ரொம்ப ரொம்ப கேஷுவலாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி காவேரிக்கு சந்தேகம் வருது. அவங்கள விட்டு தனியாக ஒரு நிமிஷம் கூட பிரியாமல் அவங்க கூடவே இருக்கிறது இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்க யமுனா, எதுக்காக என் கூடவே இருக்கேக்கா, நான் பார்த்துப்பேன், நான் எந்த தப்பான முடிவும் எடுத்துட மாட்டேன், நீ பயப்படாத, நீ போய் உன் வேலையை பாரு, நீ கேஷுவலாக இரு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லையே, நீ ரொம்ப அநியாயத்துக்கு கேஷுவலாக இருக்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, உன் மேலே டவுட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி அங்கேயே இருக்காங்க. அந்த சமயத்தில் நிவின் வந்து யமுனாவுக்கு கால் பண்ணுறாங்க. நிவின் கிட்ட நான் பேசிட்டு வரேன், நீ அமைதியாக இரு சரியா, நீ எதுவும் பண்ணிக்காத, நான் பேசிட்டு எதுவாக இருந்தாலும் உங்ககிட்ட பேசுகிறேன் அப்படின்னு போகிறாங்க. பாவம் காவேரி அக்கா அப்படின்னு யமுனா நினைக்கிறாங்க. இப்போது தனியாக மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம காவேரியை கூப்பிடுறாங்க நிவின். ஓகே அப்படின்ட்டு ரெண்டு பேரும் மீட் பண்ணி பேசும்போது அப்போ தான் சொல்கிறாங்க, விஜய் சொன்ன எல்லா விஷயத்தையும் நான் யமுனாவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதம் சொல்லிட்டேன். அதே நேரத்தில் அவர் தான் சொன்னாருங்கிறத உங்ககிட்ட சொல்ல வேண்டாம்னு சொன்னார், ஆனால் எனக்கு மனசு கேட்கல, நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன், நான் சொல்லிட்டேங்கிறதையும் அவர்கிட்ட சொல்லிடு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓகே அப்படின்ட்டு ரொம்ப thanks Nivin அப்படின்றாங்க. அதே நேரத்தில் இந்த கான்ட்ராக்ட் விஷயம் அப்படின்ட்டு நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன், அது சொல்ல வேண்டிய சந்தர்ப்பமும் அமையாது அப்படின்றாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னவும் நம்ம விஜய் என்ன சொன்னாரோ அது எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அவர் உங்களை அதாவது காவேரியை வந்து லவ் பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லிடுறாங்க. அதே நேரத்தில் நீங்கள் தான் அவரோட உயிர் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்ட்டு, என்ன நவீன் புதுசாக வாங்க போங்கன்னு பேசுகிறீங்க அப்படின்னு, இப்போ நீங்கள் இன்னொருத்தரோட ஒய்ஃபு, என்னோட பழைய காவேரி கிடையாதுல்ல, அதனால தான் வாங்க போங்கங்கிற மரியாதை, அதுவும் இல்லாமல் நான் கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணோட அக்கா நீ அப்படின்ற மாதிரி சொல்லவும் நம்ம காவேரிக்கு ரொம்ப கில்ட்டாக ஃபீல் ஆகுது. சரி ஓகே வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போயிட்டு விஜய் கிட்ட இதை பற்றி பேசலாம் அப்படின்னும் போது நிவின் கிட்ட நீங்கள் என்ன சொன்னீங்க அப்படின்னு, எல்லாமே உண்மையாக தான் சொன்னேன், உண்மையாகவே நீ என்னோட உயிர் தான் காவேரி அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. இதை கேட்டு காவேரிக்கு பயங்கர சந்தோஷம். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.